ஏ மிஸ் இன்னைக்கு எல்லாத்தையும் ஸ்கெட்ச் எடுத்து வாங்கன்னு சொன்னாங்கல்ல, நான் எடுத்து வந்திருக்கேன் தெரியுமா? நான் ஒரு டிஃபரெண்டா எடுத்துட்டு வந்திருக்கேன். எங்க டாடிய ஸ்கெட்ச் வாங்கிட்டு வர சொன்னதுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பாத்தீங்களா? லாலிபாப் கலர் ஸ்கெட்ச் வாங்கிட்டு வந்திருக்காங்கப்பா. என்னது கலர் பென்சில் லாலிபாப்பா? ஏ என்னடி சொல்ற? இதுல எப்படி லாலிபாப் ஸ்கெட்ச் அடிக்க முடியும்? என்னப்பா சொல்ற ரோசினி? இருங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டுறேன். அப்பதான் நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியும். ஸ்கெட்ச் பென்சில்ல கலர் பென்சில் லாலிபாப் இருக்குன்னா உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. இங்க பாத்தீங்களா, மேல கிரீன் கலர் லாலிபாப் சாக்லேட் இருக்கு. நம்ம அப்படியே நம்ம சாப்பிடலாம். இது லைட்டா நான் ஓபன் பண்ணும்போது உடைஞ்சிருச்சு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. மேல நம்ம லாலிபாப் சாப்பிட்டுக்கிட்டே கீழ நம்ம ஸ்கெட்ச் பண்ணலாம். இங்க பாருங்க, நான் ஓபன் பண்ணி காட்டுறேன். இங்க பாத்தீங்களா, நான் ஓபன் பண்ணி காமிச்சிட்டேன். கீழ கிரீன் கலர்ல இருக்கு பாத்தீங்களா ஸ்கெட்ச். மேல கிரீன் கலர் லாலிபாப், கீழ அதே கலர் கிரீன் கலர் ஸ்கெட்சும் இருக்கு. இது எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல. வாங்க நம்ம எல்லாரும் இத வச்சு நம்ம ஸ்கெட்ச் அடிக்கலாம். நானே பாருங்க எல்லோ கலர், கிரீன் கலர், நிறைய கலர் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏய் ரோசி, எனக்கு கிரீன் கலர் ஸ்கெட்சை விட எனக்கு இந்த எல்லோ கலர் லாலிபாப் ஸ்கெட்ச் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே புடாம இருக்குல்ல, அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குல்ல. ஏய் மேல லாலிபாப் வந்து ஷேட் டிசைன்ல வச்சிருக்காங்கல்ல, இது ரொம்பவே சூப்பரா இருக்குப்பா. எனக்கு இது சாப்பிட்டுக்கிட்டே கலர் அடிக்கணும் போல இருக்குப்பா. ஏய் இன்னொன்னு, இந்த லாலிபாப் நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணி நம்ம ஜாமெட்ரி பாக்ஸ்ல வச்சுக்கலாம், நம்ம பவுச்ல வச்சுக்கலாம். நம்ம எப்ப வேணாலும் எடுத்து கலரிங் பண்ணிக்கலாம். நம்ம சாக்லேட் ஓபன் பண்ணிட்டா மட்டும்தான் அதை சாப்பிடணும், இல்லாட்டி அது பாட்டு இருக்கலாம். ரோசி, ஹனி, உங்களுக்கும் வேணும்னா சொல்லுங்க, நான் எங்க டாடி கிட்ட சொல்லி நிறைய நான் உங்களுக்கும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். நம்ம லாலிபாப்பும் சாப்பிட்டுக்கலாம், கலரிங் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ரொம்பவே சூப்பரா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பெயிண்டிங். சர்வி, அங்க ரோசி ஏதோ டிஃபரெண்டா எடுத்துட்டு வந்திருக்கா. அங்க எல்லாம் ஒரே பேச்சு சத்தமா இருக்கு பாரு. அவ அப்படி என்னதான் எடுத்துட்டு வந்திருப்பா? ஆனா சாப்பிடுற வாசனை மாதிரி ஏதோ வருது, ஏதோ சாக்லேட் வாசனை வருது. நம்ம விட்டுட்டு என்ன பண்றாளுங்க அவளுங்க? அதான் எனக்கும் ஒண்ணும் புரியல. ஏதோ ஸ்கெட்ச், லாலிபப், ஏதோ என்னென்னமோ சொல்றா, எனக்கு ஒண்ணும் புரியவே மாட்டேங்குது. என்னன்னு போய் முதல்ல பார்க்கணும்.
அங்க ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரே சத்தமா இருக்கு. சாக்லேட் வாசனை வேற கிளாஸ்ல அடிக்குது. என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
மிஸ் ரோசி வந்து கலர் பென்சில் நீங்க எடுத்துட்டு வர சொன்னீங்கல்ல, அதுக்கு ரோசி எப்படி தெரியுமா எடுத்துட்டு வந்திருக்கா? சாக்லேட் கலர் பென்சில் எடுத்துட்டு வந்திருக்காங்க மிஸ். அதுதான் எங்க கிட்ட காமிச்சிட்டு இருந்தா. அதுதான் நாங்க சூப்பரா இருக்குன்னு பேசிட்டு இருந்தோம்.
சரி பரவாயில்ல விடுங்க. ஒயிட் பேப்பர் எல்லாரும் எடுத்துட்டு வந்தீங்களா? எல்லாரும் டிராயிங் வரையணும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இமேஜ் வரையணும். வரைஞ்சி நீங்களாவே ஒரு கலர் கொடுங்க. நான் எப்படி இருக்குன்னு பார்த்து நான் மார்க் போடுவேன். ஓகேவா? எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுங்க.
பிங்கி, நான் லோட்டஸ் வரையறேன்ப்பா. எனக்கு லோட்டஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? சரி பரவாயில்ல ரோசி, நீ லோட்டஸே வரைஞ்சுக்கோ, நான் வேற ஏதாவது டிராயிங் பண்ணிக்கிறேன். பிங்கி, நான் லோட்டஸ் அழகா வரைஞ்சிருக்கேனா, நல்லா வந்திருக்கான்னு பார்த்து சொல்லுப்பா. ரோசி, உனக்கு தான் எப்பவுமே டிராயிங் அழகா வருமே, இந்த லோட்டஸும் நீ சூப்பரா வரைஞ்சிருக்க. ஏய், நான் ட்ரீ வரைஞ்சிருக்கேன்ப்பா. அடுத்து பிரிஞ்சால் வரைஞ்சிருக்கா. இப்படி எல்லாருமே சூப்பரா தான் வரைஞ்சிருக்காங்க போல. அன்பு என்ன வரைஞ்சிருக்கா? அன்பு கேரட் வரைஞ்சிருக்கானா? ஏய், சூப்பரா இருக்கே. ஏய், ஓவரால் எல்லாருமே டிராயிங் பண்ணிட்டாங்கப்பா. இன்னும் கலரிங் மட்டும் தான் பண்ணல. ஏய், இங்க பாத்தியா, ஆஃபின் கூட ஏதோ வரைஞ்சு வச்சிருக்கா. இந்த சாரு சாரு மட்டும் செஞ்சு வச்ச சிலை மாதிரியே உட்காந்துருக்காளுங்க. ஒண்ணுமே டிராயிங் வரையாமலே உட்காந்துருக்காளுங்க. என்னதான் பண்றாங்க அவங்க?
ஸ்டூடெண்ட்ஸ் என்னம்மா டிராயிங் பண்ண சொன்னா பேசிட்டு இருக்கீங்க? டிராயிங் பண்ணிட்டீங்களா இல்லையா?
மிஸ், நாங்க டிராயிங் பண்ணிட்டோம் மிஸ். ஆனா கலரிங் மட்டும் தாங்க மிஸ் இன்னும் பேலன்ஸ் இருக்கு. நாங்க அதை ஃபினிஷ் பண்ணிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறோம் மிஸ். நானு லாலிபாப் ஸ்கெட்ச்ல கலர் அடிக்க போறேன். ஏய், மேல எல்லோ கலர் சாக்லேட் தானே இருக்கு. ஆனா ஸ்கெட்ச் கலர் வந்து ப்ளூ கலர் இருக்கு தெரியுமா? பிரிஞ்சால் கலர் இருக்கு. எனக்கு ரொம்பவுமே அடிக்க சூப்பரா இருக்குப்பா. நான் அப்படியே லைட்டா டேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏய் ஹனி, நீயும் லைட்டா டேஸ்ட் பண்ணிக்கோ. பிங்கி, நீ லைட்டா டேஸ்ட் பண்ணிக்கோ. ரொம்பவே சூப்பரா இருக்கு. அன்பு, இந்தாடா, நீயும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருடா. ரொம்பவே சூப்பரா இருக்கு.
ஏய், சாக்லேட் ரொம்ப சூப்பரா இருக்கு ரோசி அக்கா, ரொம்ப சூப்பரா இருக்குக்கா. எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. நீங்க மட்டும் இப்படி தாங்க பண்ணுவீங்க.
நீ ப்ரௌனி டேஸ்ட் பண்ணிட்டு அடுத்து மேரியும் டேஸ்ட் பண்ணிட்டு அடுத்து நமக்கும் கொடுப்பாப்பா.
சாரு, நமக்கு கொஞ்சம் டேஸ்ட் பண்ண கொடுப்பால, அப்ப நம்ம கொஞ்சம் கடிச்சிக்கலாம்ப்பா. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. சாக்லேட்னா எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால கொஞ்சம் நம்ம சேர்த்து கடிச்சிக்கலாம்.
ரோசி, இந்த ஜெல்லி கலர் பென்சில் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குப்பா. அதே போல் இந்த ஜெல்லி டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கு. எம்மி எம்மி, செம டேஸ்டியாக இருக்கே. அஃபீன், இந்தா, நீயும் டேஸ்ட் பண்ணி பாரு.
ரோசி, நான் கொஞ்சம் கையில வாங்கி பார்த்துக்கிட்டுமா? என் கையில கொஞ்சம் கூட. இது ரொம்பவே சூப்பரா இருக்கு. குட்டியா இருக்குப்பா. ஸ்கெட்ச் பென்சிலும் குட்டியா இருக்கு, சாக்லேட்டும் குட்டியா இருக்கு. ரொம்பவே சூப்பரா இருக்கு ரோசி. உங்க டேடி உனக்கு நல்லா நல்லா தான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க தெரியுமா? உங்க டேடி, நீ லக்கி கேர்ள் தான். இரு ரோசி, நான் எனக்கு கொஞ்சம் லைட்டா டேஸ்ட் பண்ணி பாத்துக்கிறேன். நான் இதே போலவே எங்க டேடிட்ட போய் சொல்லி எனக்கும் வாங்கி தர சொல்வேன் நான் எங்க டேடியை.
ரோசி, டிராயிங் பீரியடு ஃப்ரீ பீரியடுன்னு சொல்லி நல்லா ஜாலியாக இருக்கீங்களா? பத்தாத்துக்கு லாலிபாப்ஸ் கலர் பென்சில் வேற எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. எங்க என்கிட்ட கொடுங்க கையில், நான் பார்த்துட்டு கொடுக்குறேன். எப்படிலாம் இப்படிலாம் எடுத்துகிட்டு வரீங்களோ எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுமா. எப்படியாவது ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடுறீங்க. நாங்கள் படிக்கிற காலத்தில் சாதாரண ஒரு பென்சில் தான், அதுக்கே நாங்கள் அவ்வளோ கஷ்டப்படுவோம். இப்போ பார்த்தீங்களா உங்கள் பேரண்ட்ஸுங்க எப்படி அழகழகாக நீங்கள் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. நீங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டியது எல்லாமே ஒன்றே ஒன்று தான். அவங்களுக்கு எதிர்பார்க்குற மாதிரி நீங்கள் படித்து நல்லா முன்னேறணும். அதுதான் அவங்க ஆசைப்படுறது. ஓகேவா?
ரோசி, உங்க டேடிட்ட சொல்லி எனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்ல. ஸ்கெட்ச் பென்சில் மட்டும்தான் கிடைக்குமா? பென்லாம் கிடைக்காதா? ரெட் பென், ப்ளூ பென், இன்னும் நாங்கள் மார்க் பண்ணுற மாதிரி, இன்னும் நாங்கள் சைன் பண்ணுற மாதிரி பென்லாம் கிடைக்காதா? அப்படி கிடைச்சா ஒன்று வாங்க சொல்லுமா. ரோசி ரோசி சாரிம்மா, நான் சும்மா ஆசையில் கேட்டுட்டேன். உங்கள் டேடிட்டெலாம் கேட்காத. இந்த லாலிபாப் சாக்லேட் பென்சிலை பார்த்து, இன்னும் கலர் பென்சிலை பார்த்து எனக்கே ரொம்ப ஆசையாயிடுச்சுமா. சரி, நமக்கு ஒரு மாடலாக ஏதாவது ஒரு சைன் பண்ண பென் இருந்தால் அழகாக இருக்குமே, நீங்களாம் வச்சுக்கிட்டு அழகாக இருக்கீங்களே, இன்னும் லாலிபாப் கலர் பென்சிலை வச்சுட்டு இருக்கீங்களேன்னு ஒரு ஆசையில் அப்படி கேட்டுட்டேன். ஓ ஓகே, எதுவும் நினச்சிக்காதம்மா, உங்கள் டேடிட்டெலாம் போய் சொல்லாத, ஓகேவா?